Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான கருப்புளுந்து இட்லி பொடி எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். இந்த கருப்புளுந்தில் இட்லி பொடி செய்யும் போது நமக்கு வந்து இந்த உளுந்து வந்து அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குங்க. முதுகு எலும்புக்கு, இடுப்பு எலும்புக்கெலாம் அவ்வளோ ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி இட்லி பொடி செஞ்சு வச்சுக்கோங்க, உடம்புக்கு ஹெல்த்தியாக இருக்கும். வாங்க இந்த டேஸ்டியான ஹெல்த்தியான சிம்பிளான கருப்புளுந்து இட்லி பொடி எப்படி செய்யலாம் சொல்லித்தர வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Faris Home Food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. உளுந்து இட்லி பொடி பண்ணுறதுக்கு பேன் வச்சுக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றி அந்த உளுத்தம்பருப்பு வறுக்கும்போது நல்லா ஈவனாக உளுத்தம்பருப்பு வறுக்கப்படும். அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறம் மாற வரைக்கும் நல்லா பொறுமையாக வறுத்துக்கோங்க. இப்போ வறுத்த உளுத்தம்பருப்பை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இதை ஆற வச்சுருங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அதே பேன்லேயே அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மறுபடியும் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. உளுத்தம்பருப்பு வறுத்தா மாதிரியே கடலைப்பருப்பும் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. எக்காரணத்தை கொண்டும் தீயை விட்டுறாதீங்க. தீயை விட்டுட்டிங்கன்னா அந்த இட்லி பொடியோட டேஸ்ட்டு சுத்தமாக போயிடும். நல்லா வ கடலைப்பருப்பு பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா பொறுமையாக அடுப்பை சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கடலைப்பருப்பு வறுத்ததும் இப்போ இந்த க வறுத்த கடலைப்பருப்பையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது ஒரு பக்கம் தனியாக ஆற வச்சுருங்க, ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது முப்பது காஞ்ச மிளகாவை ரெண்டாக கிள்ளி போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு காஞ்ச மிளகாவை ரெண்டு ரெண்டாக கிள்ளி போட்டுட்டிங்கன்னா நல்லா வறுப்படவும் செய்யும், காரமும் நல்லா இட்லி பொடியில் ஏறும். ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இந்த காஞ்ச மிளகாவையும் நல்லா ஒரே மாதிரி ஈவனாக வறுத்துக்கோங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சே வறுத்துக்கோங்க. தீயை விடாமல் பொறுமையாக வறுத்துக்கோங்க. தீயை விட்டுட்டிங்கன்னா இட்லி பொடி வந்து ஒரு மாதிரி கசப்பு தன்மை வந்துடும். அதனால் பொறுமையாக பார்த்து பக்குவமாக நல்லா வறுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா காஞ்ச மிளகாய் வறுப்பட்டதும் இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்துக்கோங்க. தனியாக தான் அரைக்கணும். இப்போ அதே பேன்லேயே நல்லா தாராளமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு நல்லா நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். கருவேப்பிலையை வந்து சமையலில் போட்டால் எல்லா குழந்தைங்களாம் எடுத்து கீழே போட்டுருவாங்க. இந்த மாதிரி இட்லி பொடியிலலாம் கலந்து கொடுத்தீங்கன்னா பேசாமல் சாப்பிட்ருவாங்க, வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. கருவேப்பிலை வந்து பொடியாகவும் சாப்பிட்லாம். ஹேருக்கு, கண்ணுக்கு, ஸ்கின்னுக்கு எல்லாமே நல்லது. அதனால் கண்டிப்பாக கருவேப்பிலையை வந்து ஸ்கிப் பண்ணாமல் போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டதும் இப்போ தனியாகவே இந்த கருவேப்பிலையும் ஒரு பிளேட்டுக்கு எடுத்துக்கோங்க. ஏன்னா இதையும் தனியாக தான் நம்ம தூள் பண்ணணும்.
இப்போ இதே பேன்லேயே அரை டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி எல்ஜி பெருங்காயத்தூள் தான் போட்டுக்கிறேன். ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கல்லுப்பையும் பெருங்காயத்தூளையும் போட்டுக்கோங்க. ஒரு செகண்டு மட்டும் இந்த பேன் சூட்லேயே ஒரு செகண்ட் மட்டும் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இந்த காஞ்ச மிளகாய் பிளேட்லேயே இந்த கல்லுப்பு பெருங்காயத்தையும் போட்டுக்கோங்க. பாருங்கள், வறுத்த பொருளை எல்லாமே நல்லா ஆற வச்சு தனித்தனியாக எடுத்து வச்சாச்சு. இந்த மாதிரி நீங்களும் எடுத்து வச்சுக்கோங்க. கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பும் தனியாக வறுத்து எடுத்துக்கோங்க. காஞ்ச மிளகா கல்லுப்பு பெருங்காயம் தனியாக எடுத்துக்கோங்க. கருவேப்பிலையும் தனியாக எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வறுத்த காஞ்ச மிளகா கல்லுப்பு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். நம்ம எல்லாத்தோடு சேர்த்து பொடி பண்ணிட்டீங்கன்னா சம்டைம் காஞ்ச மிளகா முழுசாக இருக்கும், ஒழுங்காக தூள் ஆகாது. அதனால் ஃபஸ்ட்டு வந்து நல்லா கொர கொரன்ட்டு தூள் பண்ணிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொர கொரன்ட்டு தூள் பண்ணிட்டு வந்ததும் இப்போ இந்த காஞ்ச மிளகாய் பவுடரில் வறுத்த கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு மறுபடியும் வந்து தூள் பண்ணிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொர கொரன்ட்டு தூள் பண்ணதும் இப்போ கடைசியாக நம்ம வந்து கருவேப்பிலை இலையே போட்டுக்கலாம். அப்போ தான் அந்த கருவேப்பிலை இலையை போட்டு பண்ணும்போது லாஸ்ட்டில் அந்த கருவேப்பிலையோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும். இப்போ பாருங்கள், கடைசியாக கருவேப்பிலை இலையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடுங்க. பாருங்கள், கடைசியாக இந்த மாதிரி கருவேப்பிலை போட்டு பொடி பண்ணும்போது நல்லா அந்த கருவேப்பிலையோட வாசனை வந்து நல்லா கம கமன்னு இருக்குங்க. இப்போவே இந்த இட்லி பொடியோட வாசனை நல்லா கம கமன்னு இருக்குங்க, சூப்பராக இருக்குது. இப்போ வாங்க இந்த இட்லி பொடியை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா கம கமன்ட்டு கருப்புளுந்து இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இட்லி தோசைக்கு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவும் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. ஈரமில்லாத கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுருங்க. ரொம்பவும் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் சொன்ன மாதிரியே செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவும் பிடிக்கும். இதே போலயே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.